ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வெளியில் கொஞ்சம் போயிருந்தோம் ஒரு வேலையாக. அது என்ன வேலைன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா நாங்கள் போகிறது இந்த இடத்துக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. ஸோ போக போக பார்த்திங்கன்னா கொஞ்சம் காடு மாதிரி இருந்தது. ஸோ என்னென்னா மழை இருந்திருந்தால் நல்லா பச்சை பசேன்னு இருந்திருக்கும். இப்போ மழை இல்லாமல் தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
எங்கே வந்திருக்கோம்னா, எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் செய்ய நாங்கள் ஆர்டர் கொடுக்க தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்களோட மரம் தான். ஃபஸ்ட்டே இவங்க வண்டியில் ஏற்றிட்டு வந்துட்டாங்க. இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம்.
இப்போ எடுத்து வைக்கிறாங்க பார்த்தீங்களா. இதை ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லீவுக்கும் வரும்போது ஒரு ஒரு வேலை பார்த்தோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மரத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு லீவுக்கு நம்ம எந்தெந்த பொருள் செய்கிறோமோ அதை அளவு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ வந்த லீவுக்கு வந்திருக்கும் போது தான் வீட்டுக்கு என்னென்ன பொருளெல்லாம் செய்யணும்னு ஆர்ட்ரு கொடுக்க வந்திருக்கோம். நானும் என் ஹஸ்பண்டும் தான் இந்த கடைக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ பாருங்கள், இது நல்ல பெரிய கடையாகவே இருக்குது. நிறைய ஆர்ட்ரு கொடுப்பாங்க போல் இருக்குது. அதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வேலையும் செய்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய மிஷினும் இருக்குது. நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், கட் பண்ணுற மிஷினு, ஷேப் பண்ணுற மிஷினு, இந்த மாதிரி நிறைய மிஷினுங்க இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு சில பொருளெல்லாம் எடுத்து காமிச்சாங்க. அவங்க செஞ்சது ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபினிஷிங்னால் பார்த்திங்கன்னா நல்லாவே செஞ்சுருந்தாங்க. நாங்கள் போகும்போது ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு கட்டிலு செஞ்சு அவங்களுக்கு டெலிவரி பண்ணுறதுக்காக வச்சுருந்தாங்க. அதே மாடல் தான் இப்போ நாங்களும் கொடுத்துருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்குது அந்த மாடலு. நம்ம எந்த மாடல் கட்டிலு செய்ய சொல்கிறோமோ அந்த மாதிரி அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. இவங்க பார்த்திங்கன்னா மரத்தில் என்னென்ன ஐட்டம் இருக்கோ அந்த ஐட்டம் எல்லாமே செய்கிறாங்க. நாங்கள் என்னென்ன ஆர்டர் பண்ணோன்னா, நாங்கள் வந்து டபுள் கட்டில் ஒன்று, single கட்டில், ஃபர்னிச்சர், டைனிங் டேபிள் இதெல்லாம் ஆர்டர் பண்ணோம். ஸோ நான் வந்துட்ட பின்னாடி அவங்க செஞ்சது எப்படி இருக்குன்னு நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேட்டு செஞ்சிட்ருக்காங்களா, அது என் பையனுக்காக தான் நாங்கள் கேட்டோம். உடனே செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு பையன் வந்து பேட்டு கேட்டு வாங்கிட்டு போனான் செஞ்சு. அது பார்த்திங்கன்னா சூப்பராக செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ என் பையனுக்கும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நல்லாவே செஞ்சு கொடுத்தாங்க. ஃபினிஷிங்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள் அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு.
பேட்டு பார்க்கறதுக்கு பார்க்க தான் சின்ன பொருளாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய வேலையை செஞ்சாங்க. சூப்பராக பார்த்திங்கன்னா ஃபினிஷிங்கெல்லாம் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்களும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வந்துட்ட பின்னாடி என் பசங்களுக்கு காமிச்ச உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நாங்கள் செய்ய ஆர்டர் கொடுத்த பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே செஞ்சு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்துட்ட பின்னாடி நான் வீடியோ போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. மார்னிங் பார்த்திங்கன்னா நாங்கள் போர் போடலான்னு ஐடியாவில் இருந்ததால் வீட்டு பக்கத்தில் ஊற்று இருக்கா என்னன்னு பார்க்கறதுக்கு ஆள் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு பாருங்கள். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இவங்க பார்த்திங்கன்னா தேங்காய் வச்சு தான் பார்க்குறவங்க. ஸோ தேங்காய் வச்சு நீர் மட்டம் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ பார்த்துட்ருக்காங்க. இது பார்த்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த மார்க் பண்ணாங்க ஃபைனலாக. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே அவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஃபுல்லாக நான் வந்து வீடியோ போட்டேன்னா ரொம்ப டைம் ஆகும். நான்
எடிட் பண்ணி தான் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, bye.